மாரிக்காலம் கழிந்து வரும் மாதம் என்பதால் மார்கழி மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. திருப்பாவை திருவெம்பாவையும் தோன்றிய மாதம் இம்மாதமே. சிவன் கோயில்களில் திருவெம்பாவையும் திருமால் ஆலயங்களில் திருப்பாவையும் ஒலிக்கும். வாசல்தோறும் அழகிய கோலங்களும் வீதிதோறும் பக்தி பாடல்களும் ஒலிக்கும் உன்னத மாதம். அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் பிரம்ம முகூர்த்தம் எனப்படுகிறது. இந்த நேரத்தில் வீசும் காற்று உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது. மார்க்கண்டேயனே புராணம் மார்கழி மாதத்தை வெல்லும். மார்கழி மாதத்தில் தான் சிவபெருமானை வேண்டி மார்க்கண்டேயன் மரணத்திலிருந்து தப்பித்து நீண்ட வாழ்க்கை பெற்றார். ஆண்டாள் விரதம் இருந்து திருமாலை மணந்த மாதம். அனுமன் பிறந்த மாதம். வைகுண்ட ஏகாதசி திருவிழா வரும் மாதம். திருவாதிரை நட்சத்திரம் நாளில் ஆடல் வல்லான் சிவபெருமானின் திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படும் மாதம் இம்மாதமே. விநாயக சஷ்டி, திருத்தணிகை கோவிலில் படி உற்சவ விழா மார்கழி மாதத்தில்தான் மகாபாரத போர் நடைபெற்றது. பாற்கடல் கடையப்பட்டதும் இம்மாதமே. ஆலகால விஷம் வார்த்ததும் இம்மாதமே. இந்திரன் கோபத்தால் பெருமழை பெய்து கோகுல மக்கள் இன்னல் அடைந்தபோது கண்ணன் கோவர்த்தனகிரியை தூக்கி மக்களை காப்பாற்றியதும் இம்மாதமே. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதம் பல நன்மைகளை உள்ளடக்கியுள்ளது.